தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தேர்தல் நடவடிக்கைகளில் பங்கு பெற மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள் மற்றும் இணைப்புச் சங்கங்களைச் சார்ந்த நிர்வாகிகளுக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் தா அமிர்தகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தேர்தல் நடவடிக்கைகளில் பங்கு பெற இணைப்புச் சங்கங்களைச் சார்ந்த நிர்வாகிகளுக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் தா அமிர்தகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று ஆகிய நாட்களில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் தா அமிர்தகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மத்திய செயற்குழு கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ஒன்று அன்று நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதன் அடிப்படையில் வட்டக்கிளைகள், மாவட்ட மையங்கள் தேர்தல்களை முடித்துவிட்டு மாநில தேர்தலை நடத்துவதற்கு ஆயுத்தமாகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பது அன்று காலை பத்து மணிக்கு தேர்தல் அறிவிப்பு சரியாக மிக முறையாக அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று காலை பத்து மணி அளவில் வாக்காளர் பட்டியலை மாநில தேர்தல் அலுவலர் திரு மா அருணகிரிநாதன், மாநில துணை தேர்தல் அலுவலர்கள் திரு இலா முரளி, திரு பாசா ஜோதிமுருகன் ஆகியோர்களால் மாநில தலைவர் த அமிர்தகுமார் அவர்களின் முன்னிலையில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்திற்கான மாநில தேர்தல்கள் நடைபெற இருப்பதாக தேர்தல் அதிகாரி அருணகிரிநாதன் அறிவித்துள்ளார். சென்னை திருவல்லிக்கேணி நீலி வீராசாமி தெரு சிவ இளங்கோ இல்லத்தை மாநில தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்திற்கான மாநில தேர்தல்கள் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதாக தெரிவித்துள்ளனர். மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர்கள், மாநில பொருளாளர், மாநில அமைப்பு செயலாளர், மாநில பிரச்சார செயலாளர் மற்றும் மாநில தலைமை நிலைய செயலாளர் ஆகிய பதவிகளுக்கான தேர்தல்கள் நடைபெற இருப்பதாக அறிவித்துள்ளனர். மாநில நிர்வாக பதவிகளுக்கு போட்டியிடுவதற்கான தகுதிகளாக ஒன்றியத்தின் ஆயுட்கால உறுப்பினராக இருக்க வேண்டும், ஒன்றியத்தின் ஆயுட்கால உறுப்பினர் காலத்தோடு சேர்ந்து குறைந்தது ஆறு ஆண்டுகள் உறுப்பினராக இருக்க வேண்டும், ஒன்றியத்தின் பொது ஊழியன் இதழின் ஆயுட்கால சந்தாதாரராக இருக்க வேண்டும், மாவட்டத்திலோ வட்டத்திலோ நிர்வாகியாக பொறுப்பு வகித்திருக்க வேண்டும், ஒன்றியத்தின் சட்ட திட்ட அமைப்புகள் விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கைகள், பதவி நீக்கம், நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்டவராக இருக்கக்கூடாது என்றும், கால வரையறைக்குட்பட்ட தண்டனை வழங்கப்பட்டவர்கள் தண்டனை காலம் முடிவுற்ற பின் தக்க சான்றுடன் போட்டியிடலாம் என்றும், தனிப்பட்ட முறையிலோ அல்லது பதவி வழியாகவோ நிதியை நிலுவை பாக்கி மற்றும் ஒன்றிய நிதியை தவறாக பயன்படுத்துதல் போன்றவை இருந்தால் போட்டியிட இயலாது என்றும், முன்மொழிபவர் மற்றும் வழிமொழிபவர்கள் ஒன்றியத்தின் ஆயுட்கால உறுப்பினர் மற்றும் பொது ஊழியன் ஆயுட்கால சந்தாதாரராக இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட விதிகளின் அடிப்படையில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு கட்டணமாக ரூபாய் மூவாயிரத்தை செலுத்தலாம் என்றும், மாநில தலைமை தேர்தல் அலுவலகத்தில் நேரில் வந்து ஒன்றிய உறுப்பினர் யார் வேண்டுமானாலும் வேட்பாளர்களுக்கான வேட்புமனுவை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த பதவிக்காக எந்த வேட்பாளருக்காக வேட்புமனு பெறப்பட்டதோ அப்பதவிக்கு மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விதிகளின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்திற்கான தேர்தல்கள் நடைபெற இருப்பதாக தேர்தல் அதிகாரி அருணகிரிநாதன் அறிவித்துள்ளார். மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தலில் போட்டி இருப்பேன். வாக்குப்பதிவு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாள் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறும் என்றும், அன்று மாலையே ஆறு மணி அளவில் வாக்கு எண்ணிக்கை துவங்கிவிடும் என்றும், ஆகஸ்ட் இருபத்தி நாலு அன்று வாக்குப்பதிவின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு அன்றே சான்றிதழ் வழங்கப்படும் என தேர்தல் அதிகாரி அருணகிரிநாதன் அறிவித்துள்ளார். தேர்தல் நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பது அன்று முதல் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தொன்னு அன்று வாக்காளர் பட்டியல் வெளியிடும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு அன்று வேட்புமனு வழங்குதல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் வேட்புமனு தாக்கல் செய்தல், ஆகஸ்ட் பத்து அன்று வேட்புமனு வாபஸ் மற்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுதல் உள்ளிட்ட தேர்தல் நிகழ்வுகள் நடைபெற உள்ளதால் இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் தா அமிர்தகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள் மற்றும் இணைப்புச் சங்கங்களைச் சார்ந்த நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.